அதிர்ஷ்டம் தரும் குதிரை லாடம். நம் முன்னோர்கள் குதிரை லாடத்தை 16ஆம் நூற்றாண்டில் இருந்தே பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்த குதிரை லாடத்தை பயன்படுத்தினால் அதிர்ஷ்டம் வந்து சேரும் என்று சொல்லப்படுகிறது. இதை எல்லா மதத்தவருமே தங்கள் வீட்டில் பயன்படுத்தினார்கள் என்பது சிறப்புக்குரிய விஷயமாகும். குதிரைகளினுடைய கால்களில் பாதங்களில் வைக்கக்கூடிய ஒரு இரும்பு பொருள்தான் இந்த குதிரை லாடம். குதிரைகள் ஓடும்போது அதனுடைய கால்கள் தேயாமல் இருப்பதற்காக இந்த லாடத்தை குதிரைகளுடைய கால்களில் அடித்து வைத்திருப்பார்கள். இந்த குதிரை லாடம் வீட்டில் வைப்பதால் பல நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக தீய சக்திகள், எதிரிகளின் தொல்லை மற்றும் ஏழரை சனியின் தாக்கத்தை குறைக்கும். மேலும் அதிர்ஷ்டம் மற்றும் பணவரவு கிடைக்கும் என நம்பப்படுகிறது. குதிரை லாடம் வீட்டில் வைப்பதால் தீய சக்திகள் மற்றும் எதிர்மறை ஆற்றல்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் குடும்ப மேன்மை ஏற்படுத்தவும் இந்த குதிரை லாடத்தினுடைய தன்மை உதவுகிறது. திங்கள், புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் குதிரை லாடத்தை வாங்கி பூஜை செய்து பூஜை அறையில் அல்லது நிலை வாசலில் மாட்டலாம். வீட்டில் கட்டாயம் இருக்க வேண்டிய லாடம் வீட்டை காக்கும் அற்புத தெய்வீக பொருளாகும். தேய்ந்து போன பழைய குதிரை லாடம் தீய ஆவிகளை விரட்டியடிக்கும். தாய்த்து போன்று வல்லமை பொருந்திய குதிரை லாடத்தை வீட்டின் முன்புற வாயிற்கதவில் பொருத்திவிடும் வழக்கம் நம் முன்னோர்கள் கடைபிடித்திருக்கின்றார்கள். இந்த குதிரை லாடத்தை வீட்டில் வைத்திருந்தால் அது வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை ஏற்படுத்துவதோடு வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான பல வழிகளை உருவாக்கும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி குதிரை லாடம் யூ வடிவத்தில் இருக்கும். குதிரை லாடத்தை நிலைவாசல் படியில் முறைப்படி இப்படி வைத்தால் வீட்டிற்குள் எந்த கெட்ட சக்தியும் நுழையாது. உங்கள் வீடு எப்போதுமே பாதுகாப்பு வட்டத்திற்குள் இருக்கும். பண தேவையை பூர்த்தி செய்யும். அப்பேற்பட்ட குதிரை லாடத்தை நம்மளுடைய இல்லத்திலேயும் மற்றும் தொழில் செய்யக்கூடிய வியாபாரங்கள் அபிவிருத்தி அடைய தொழில் ஸ்தாபனங்கள் இருக்கக்கூடிய இடத்திலேயும் இந்த குதிரை லாடத்தை வைத்து பூஜை செய்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன்கள் கிடைக்கும். அஸ்வம் என்றால் குதிரை. அப்பேற்பட்ட தீய சக்தியெல்லாம் விரட்டி நன்மையை கொடுத்து நலம் பெற வைக்கும் இந்த குதிரை லாடம். இதை அனைவரும் பயன்படுத்துங்கள். நம்பிக்கையோடு செய்யும்போது நல்லது நடக்கும்.
பூஜிக்கப்பட்ட இந்த குதிரை லாடம் வேண்டுவோர் கீழ்கண்ட எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். நல்லதே நடக்கட்டும். ஜெய் பகவதி.